பஸ்ஸு ஒரு 10 நிமிஷம் இருக்குது.
ம்.
ஒருத்தர் காரைக்குடி பகுதியிலேருந்து சைக்கிளில் வேகமாக வர்றாரு.
Okay uncle.
வந்தோடனே நான் உடனே கண்டுட்டேன், சரி நம்மளை தேடித்தான் வர்றாரு.
ஆ. ம், ம்.
அப்படியே வந்தோடனே என்னையான்னு கேட்டேன். ஐயா, வாலிபம் இயேசுவுக்கே அந்த டீம் எங்கே இருக்கிறாங்கம்மே?
ம். ம்.
எங்கெல்லாம் பார்த்தா வாலிபனா தெரியல ஐயா, நாங்கள் தான் வாலிபம் இயேசுவுக்கே, நாங்கள் தான் வாலிபர் இயேசுக்கு.
ஓகே. ம். ம்.
அப்படியா ஐயா, ஆண்டவர் இந்த காணிக்கை உங்களுக்கு கொடுக்க சொன்னார்.
ஓ! Super uncle.
ரொம்ப சந்தோஷம்.
ம். ம்.
கர்த்தர் நடத்துகிற பாதை ரொம்ப அபூர்வமான வார்த்தை.
ஆமா. நிச்சயமா அங்கிள்.
இப்போ நினச்சா கூட அழுக வருது. ஆண்டவருடைய கிருபையினால் நான் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பம், இந்து குடும்பம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே அங்கிள். ம்.
மாறுபட்ட ஒரு, இங்கேயும் போவோம் அங்கேயும் இருப்போம், எதுன்னு பர்டிகுலர் இல்லாத ஒரு குடும்பம் ஃபேமிலியில் பிறந்தவன்.
ஓகே. ம்.
1977 நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன்.
ம். Super uncle.
அதுக்கு முன்னாடி ஒரு நடிகருக்கு வெறித்தனமாக இருந்தோம்.
ம்.
வெறினா ரசிகர் கூட்டமில்ல, வெறித்தனமான ஆட்கள்.
ரசிகர் கூட்டம் இல்ல. ம்.
அப்படி இருக்கும்போது தான் இயேசு என்னை தேடி வந்தார்.
Okay uncle.
எப்படி தேடி ரட்சிக்கப்பட்டேன்னா, அந்த சுவிசேஷ வேலையை செய்வாங்க அங்கங்கே.
ஆமா. ம்.
அப்போ அதை ஒரு நாள் நான் கேட்டு இருக்கும்போது அதில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை இயேசு என்ன செஞ்சார்.
ம். ம்.
அப்போ இருந்து நான் இயேசுக்கு என் வாழ்க்கை ஒப்பு கொடுத்து, அங்கே 78 ஒரு பைபிள் காலேஜ் போய் படித்து, அங்கேருந்து வந்து ஒரு 6 பேர் சேர்ந்து வாலிபம் இயேசுக்கே அப்படி ஒரு டீம் ஆரம்பித்து, எங்கே ஆரம்பித்தோம்?
ம். Okay uncle. ம். Okay uncle.
காரைக்குடி அப்படிங்கிற இடத்துல கானாடு காத்தான் அப்படி ஒரு கிராமத்தில் அதில் ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க.
ஓகே. ம்.
அந்த வீடுகள்லாம் நீல நாளம் வீடுகளாக இருக்கும்.
ஓ! Okay uncle.
அதில் ஒரு போர்சாலும் எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க.
ம்.
சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, தங்கிறதுக்கு மாத்திரம் இடம் கொடுத்தாங்க.
ஓகே.
நாங்கள் எங்கே போவோம் சாப்பாட்டுக்கு?
ம்.
பசி பட்டி நிலையம், கர்த்தருக்கு முன்பாக சொல்கிறேன், பசி பட்டி நிலையம் நடந்து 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 காரைக்குடி, தேவக்கோட்டை, கானாடு காத்தான், கல்லல், ஆர்எஸ் மங்கலம், திருமயம், புதுக்கோட்டை இந்த பகுதியெல்லாம் நடந்து நடந்து ஊழியம் செஞ்சோம்.
ம். ம்.
ஊழியம் செஞ்சுட்டு பல நாட்கள், ஒரு வருஷம், ஆமாம் ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த இடத்த ஊழியம் செஞ்சோம்.
Okay uncle. ம். சரிங்க அங்கிள்.
திடீர்னு நாங்கள் செபிக்கும் போது எங்கள் டீமில் செல்வராஜன் ஒரு தம்பி இருந்தான்.
ஓகே.
அந்த தம்பி நல்லா ப்ராஃபிட்.
ம். தீர்க்கதரிசனம்.
அவன் தான் ஜெபம் பண்ணும்போது சொன்னான், ஆண்டவர் நம்மளை நீலகிரிக்கு கோட்டு நீலகிரி ஆண்டவர் சொல்கிறான்னு.
ம்.
நீலகிரியாக பாடத்தில் படிச்சிருக்கோம் ஒழிய பார்த்ததில்ல, போனதில்லை.
பார்த்ததில்ல. ம்.
பாடத்தில் படிச்சுக்கோ, நீலகிரி இப்படித்தான் இருக்கணும்.
ஓகே. ம்.
சரி ஆண்டவர் சொல்லிட்டாரு, பரவட்டும். ஆனால் போகிறதுக்கு
காசு இல்ல.
என்ன பண்ணீங்க அங்கிள்?
ஆனால் கர்த்தர் சொன்னார்னு ரெடி ஆகிட்டோம்.
ம்.
காலையில் பஸ்ஸு போகணும். ரெடியாகி பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறோம், போய் காசு கிடையாது.
ம்.
அப்போ தான் நான் தான் சில நேரம் இவங்க ஒரு மாதிரி இருப்பாங்களே அப்படின்ட்டு தான், ஏன் செல்வராஜ் நீ சொன்னது சரிதானா, ஆண்டவரே சொன்னாரா, நீயே ஏதாவது சொன்னையா, அப்படி ஒரு இருக்க மாடலுக்காண்டி பேசுகிறது.
ஆ. ஆ. ஓகே. ம்.
இல்லை ஆண்டவரே சொன்னார், கவலைப்படாம பாரு, கர்த்தர் நம்பான்னு.
ம்.
அதே மாதிரி பஸ்ஸு ஒரு 10 நிமிஷம் இருக்குது.
ம்.
ஒருத்தர் காரைக்குடி பகுதியிலேருந்து சைக்கிளில் வேகமாக வர்றாரு.
Okay uncle.
வந்தோடனே நான் உடனே கண்டுட்டேன், சரி நம்மளை தேடித்தான் வர்றாரு.
ஆ. ம். ம்.
அப்படியே வந்தோடனே என்னையான்னு கேட்டேன். ஐயா வாலிபம் மேசுவுக்கே அந்த டீம் எங்கே இருக்கிறாங்கம்மே, எங்கெல்லாம் பார்த்தா வாலிபனா தெரியல ஐயா, நாங்கள் தான் வாலிபம் இயேசுவுக்கே, நாங்கள் தான் வாலிபர் இயேசுக்கு.
ம். ம். ஓகே. ம். ம்.
அப்படியா ஐயா, ஆண்டவர் இந்த காணிக்கை உங்களுக்கு கொடுக்க சொன்னார்.
ஓ! Super uncle.
ரொம்ப சந்தோஷம்.
ம். ம்.
கர்த்தர் நடத்துகிற பாதை ரொம்ப அபூர்வமான வார்த்தை.
ஆமா. நிச்சயமா அங்கிள்.
இப்போ நினச்சா கூட அழுக வருது.
ம்.
ஆண்டவர் நடத்தினார். அங்கே இருந்த காசை வாங்கிட்டு உடுமலைப்பேட்டை போய் சேர்த்தோம்.
ம். Okay uncle.
உடுமலைப்பேட்டையில் போகும்போது சாயந்தரம் 4 மணி.
ம்.
இறங்கும்போது கையில் காசு கிடையாது.
ம்.
என்ன செய்வோம்? அங்கேருந்துட்டு ஆளுக்கு ஒரு முறுக்கு வாங்கி சாப்பிட்டோம். அதுதான் காசு இருந்தது.
Okay uncle.
அப்போது எல்லிஸ் வில்லியம்னு எங்கள் டீமில் ஒருத்தன், இன்றைக்கி திருச்சியில் அவன் தான் சீனியர் பாஸ்டர்.
ம். ஓ! Super uncle.
இன்றைக்கி இருக்கிற பெரிய பாஸ்டர் எல்லிஸ் வில்லியம்.
ம்.
அவன் எங்கள் டீமில் அவன் தான் பிரசங்கியார், நான் பாடகர்.
ஓகே.
இப்படி ஒருத்தர் ஒரு டீமில் இருந்தோம்.
ம்.
அப்போ அவன் சொன்னான், வா PANNEER SELVAM உள்ள கிராமத்துக்குள்ளே போவோம், தெருவுக்குள்ளே போகணும்.
ம்.
போய் அங்கே போய் பாட்டு பாடுமே. ஒரு நாளில் இயேசுராஜன் வருவார், விண்ணவர் புகழ் பாட. ஒரு நாளில் இயேசு ராஜன் வருவார், மன்னவர் மகிழ்ந்தாடு. இந்த பாட்டாலும் பாடும்போது ஜனங்கள் தெருவில் கூடிடுவாங்க.
ம்.
நீங்கள் சினிமாவுக்கு போகாதீங்க, உங்கள் உள்ளம் சீர்குலைஞ்சு தான் போகுங்க. இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடணுன்னே ஜனங்களை கூடிடுவாங்க.
ம்.
எல்லிஸ் வெளியும் பிரசவம் பண்ணுவான்.
Okay uncle. ம்.
அப்படி பிரசவம் எடுக்கும்போது தான் திடீர்னு ஒரு அண்ணன் விக்டர் லாரர், விக்டர்னு சொல்லி பேர், FMPV coordinator.
ஆ.
தம்பி எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நான் காரைக்குடி பகுதியிலேருந்து வர்றேன். நான் இன்றைக்கி இரவில் எங்கள் வீட்டில் ஒரு கூட்டம் நடக்குது, வர முடியுமான்னு கேட்டாங்க.
Okay uncle. ம்.
வர்றேனே, தாராளம் வர்றேனே. போனோம். போயிட்டு அவர் வீட்டில் ஒரு கூட்டம் நடந்தது.
ம்.
அந்த கூட்டத்தில் பாட்டு பாடினோம், ஜெபம் பண்ணோம், பிரசங்கம் பண்ணோம். அன்னைக்கு அவர் இரவில் தங்கணும். அன்னைக்கு அவர் எங்களை தங்க வச்சார்.
ஆ. Okay uncle.
அடுத்த நாள் அவர் கொடுத்த காணிக்கை வச்சு இங்கே மேட்டுப்பாளையம் போயிட்டோம்.
ம். அடுத்த ஊழியத்துக்கு.
மேட்டுப்பாளையம் போகும்போது மே மாதம் நடக்குது.
ம்.
அப்போ ஃப்ளவர் ஷோ நடந்திருக்கு ஊட்டியில்.
Okay uncle.
அப்போ ஜன கூட்டங்கள் இருக்காங்க. அப்போ நாங்கள் எப்படி போகிறது, கையில் காசு இல்லை.
ஆமா. ம்.
அப்போ நான் கேட்டேன், உன் கடையில் போய், ஐயா நீலகிரி எவ்வளோ தூரம்னு 64 கிலோமீட்டர், 14 பெண்டு.
ம்.
நான் அப்போயே நினச்சேன் நம்ம பெண்டு கலண்டு போவோம்னு. அப்போ நான் போய் கேட்டேன், இது இப்படி இப்படி சொல்கிறாங்க அப்படிமே.
ஓகே அங்கிள்.
ஆண்டவர் சொல்லிட்டார், நடக்க சொல்லிட்டாரு,
ம். நடந்தே போங்க.
கோ டு பை வாக் அப்படின்ட்டாரு.
ம்.
அப்போ நாம் நடந்தே போகணும். சரின்னு மேட்டு வாட்டியாக நடக்கிறோம். அந்த முதல் பண்டு வரும்போது மலைகளின் அரசி உங்களை வரவேற்கிறார்.
ம்.
பரவாயில்ல, அரசியாவது வரவேற்கிறாங்கன்னு சொல்லிட்டு போனோம். ஏறி போனால் ஒன்று வயிற்றுல பசி, என்ன பண்ணுறது சிஸ்டர்?
ஓகே அங்கிள். ம்.
இந்த ஓடையில் ஓடி வரும் தண்ணி, அந்த தண்ணி அப்படியே குடித்தோம்.
ம்.
ஆனால் இதை விட சுத்தமான நீர் அது.
ஆமா. ம்.
அந்த மலையில் ஓடி வர்ற தண்ணி சுத்தமான குடிநீர்.
ம், ம். ஆமா அங்கிள்.
அதை குடித்தோம். குடிச்சிட்டு அப்புறம் ஒரு 2 பெண்டு போனோம். பசி கொடூரம் தாங்க முடியல.
ம்.
அப்போ அந்த செல்வராஜுங்கிற பையன் ஒரு பழ மரத்தை காமிச்சான் போகிற வழியில்.
ம். Okay uncle.
அந்த பழத்துக்கு நேராக கையை நீட்டுங்கண்ணா, நீட்டினோம்.
ம்.
சொல்லிவிட்டு வாங்க சாப்பிடுவோம்.
என்ன பலன் தெரியாது.
அது என்னன்னு தெரியாது எங்களுக்குன்னு, காட்டுக்குள்ளே பார்த்தா நம்ம வந்திருக்கிறோம், தெரியாது.
ம். ஓகே அங்கிள். ஆ.
அப்போ போய் எல்லாருக்கும் பறித்து சாப்பிட்டோம். பயங்கர டேஸ்ட்டு, நல்லா பொடி பொடின்னு பிடிச்சோம்.
ம். ஓகே.
அந்த பலத்தில் 12வது பெண்டு போய் சேர்ந்தோம்.
ம்.
நைட்டு 9:30 ஆயிட்டு, 10 பக்கம் ஆயிட்டு.
ஓகே அங்கிள். ம்.
12வது பெண்டில் போய் ஒரு ஓட உக்காந்தோம்.
ம்.
உக்காந்து சிஸ்டர் 6 பேரும் அழுதோம்.
ம்.
ஆண்டவரே, நான் பிடித்தா ஊழியம் செய்யணுமா, இதே எங்களோட நடத்ததெல்லாம் நீங்கள் நடத்தது இதானா அப்படின்னு சொல்லி அழுது.
ம்.
தெரியலையே ஆண்டவரே, நாங்கள் வாலிபத்தில் இருக்கிறோம், நாங்கள் நடந்து அழுதோம்.
ஓகேங்க. ம், ம்.
அப்போ ஆண்டவர் சொன்னார், 12வது பெண்டில் 13வது பெண்டில் அங்கே ஒரு குடிசை இருக்குது, அந்த குடிசையில் நான் உங்களுக்கு போதிச்சுப்பேன் அப்படின்னு.
ஓகே. ம்.
பார்த்தா போகிறோம், இந்த பக்கம் இன்றைக்கி இருக்குது பஸ் ரோடு, ட்ரெயின் ரோடு, இடையில பெரிய கேப் இருக்குது.
ம். ஓகே. ம்.
அந்த கேப்பில் குடிசைகள் அமைச்சிருக்காங்க ஆதிவாசிகள்.
ஆதிவாசி மக்கள்.
அவங்க வந்து படுகாசு இனத்தை சேர்ந்தவங்க, கிண்ணக்கொரை நீலகிரிகளுக்கு அந்த இனத்தை சேர்ந்தவங்க அங்கே இருக்கிறாங்க.
ம். ஓகே அங்கிள். ஆமா, ஆமா. ம்.
அங்கே பார்த்தா ஒரு வாலிப பிள்ளை அந்த 9:30 9:45க்கு எங்களுக்கு பாட்டு ஓடி வர்றான்.
ம்.
நான் சொன்னேன், என்னடா வாலிப பிள்ளை ஓடி வருது அப்படின்ட்டு. போய் ஐயா வாங்க ஐயா வாங்கன்னு எங்களை கூட்டு வந்து அவங்க உட்கார வச்சு ஒரு குடுவையில்
ஓகே. ம். ஆ.
கஞ்சி காய்ச்சி வச்சுருந்தா கொடுத்தா. நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு குடிச்சிட்டு அது என்ன ஏதுன்னு கேட்கலாமா, அப்படியே படுத்துட்டோம்.
ஓகே அங்கிள். ம்.
இப்போ அங்கேருந்து பழையபடியும் எங்கே போயிட்டோம், கிளண்டல் வந்துட்டோம்.
ஓகே. ம்.
கிளண்டல் தான் அந்த 14வது பெண்டு முடிகிற இடம்.
ம்.
நேராக போனால் சேலாசு கேத்தி போகலாம், ரைட்டில் திரும்பினா குன்னூர் போகலாம்.
ஆ. Okay uncle.
அங்கே வந்துட்டோம். அங்கே வந்துட்டு எங்கே போகிறது நீ?
ஆ.
அப்போ ஆனால் உடனுக்குடன் ஜெபம் பண்ணுவோம், அதுதான் மிக்கம்.
ஆமா.
ஜெபம் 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 பண்ணி ஜெபம் பண்ணி தான் கடந்து போனோம்.
ம்.
அப்போ கைப்பிடிச்சி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், கோ டு ட்ரூக் எஸ்டேட்.
ஓகே. ம்.
ஆண்டவர் காட்டார் ட்ரூக்குன்னு.
ம்.
அப்போ சொல்ல சொல்ல ட்ரூக் எஸ்டேட் காட்டாருமா.
ம்.
அப்போ நான் எங்கே இருக்குன்னு தெரியல, கடைக்காரர்கிட்ட போய் விசாரிக்க ட்ரூக் எஸ்டேட்டுமே வெளியே வந்து காட்டான், அதான் மேலே தெரியுது, அதான் ட்ரூக் எஸ்டேட்.
Okay uncle. ம். ஓகே. ம்.
கர்த்தர் உண்மை உள்ளவர். சரி, அங்கேருந்து ட்ரூக் எஸ்டேட் போகிறோம்.
ஆமா.
அங்கே ஏற்கனவே ஒரு ஜெபக்குழு வந்துருக்கு அந்த எஸ்டேட்டில்.
Okay uncle.
அவங்க ஜெபம் பண்ணும்போது எங்கள் 6 பேரை ஆண்டவர் காமிச்சிருக்காரு தரிசனமாக.
ஓ! Super uncle. ஆ.
அவங்க போஷித்து 2 நாள் வச்சிருந்து அந்த பகுதியில் கூட்ட கண்டான். அந்த டைமில் தான் நீலகிரியில் கிட்டத்தட்ட 6 மாதம் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக புலிக்குந்தா கிண்ணக்கொரை அது இதுன்னு எல்லா இடம் போனோம்.
ம். 6 மாசம். ம். ஓகே. ஆ.
அங்கே தான் ஜான் இளங்கோவனை சந்தித்தோம்.
Okay uncle.
பழைய ஊழியக்காரர் இருக்கார், அவரை சந்தி பண்ணோம்.
ம், ம்.
சாது சிலப்பா அவங்க சந்தித்தோம்.
Super uncle.
Jeevananda தந்தங்களை சந்தித்தோம்.
ம்.
அவங்க மீட்டிங்லாம் போனோம். பிறகு அங்கேருந்து தெளிவாக கேரளாவுக்கு போனோம்.
Okay uncle.
Kerala ஃபுல்லாக ஒரு 6 மாதம் நாங்கள் பழையபடி போன இடத்துக்கு வந்து சேர 1 இயர் ஆகிட்டு.
ம். 1 வருஷமா அங்கேயே ஊழியம் செஞ்சீங்க.
1 இயர் கழிச்சு அது ஒழிஞ்சிட்டு இங்கே வந்தோம்.
ம்.
அது பின்னால் என்ன காட்டுமா, அங்கே கோவில்பட்டிக்கு வந்தோம்.
Okay uncle.
கோவில்பட்டியில் வந்து அந்த சாராக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க நல்லா ப்ராஃபிட்டு.
ம், ம். ஓகே.
அங்கே போய் ஜெபம் பண்ண வந்தோம். போய் நிற்கிற என்னை பார்த்தோன்னே PANNEER SELVAM அப்படின்னு கூப்பிட்றாங்க.
ம்.
யாரா சொல்லி வச்சது மாதிரி கூப்பிட்றாங்க,
உங்க பேர் முன்ன பின்ன தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதவங்களுக்கு PANNEER SELVAM கூப்பிட்றாங்க.
ம்.
நம்ம பேர் எப்படி தெரியும் அப்படின்னா, பையங்களை பார்க்குற ஒருத்தர் தெரியும், நாங்கள் சொல்லணுங்கிறாங்க.
ஆ.
அவங்க பற்றி முத முத பார்க்குறோம்.
ஓகே.
ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நீ PANNEER SELVAMல ஜான் PANNEER SELVAM அழைக்கப்படுற அப்படின்னு.
ம். ம்.
அப்படின்ட்டு அப்படி உள்ளே போனோம். எல்லாருடைய பேரையும் சொல்லி கூப்பிட்றாங்க.
Okay uncle.
கூப்பிட்டு நீ என்ன ஊழியம் செய்வ, நீ இந்த மாதிரி ஊழியம், எல்லாருக்கும் ப்ராஃபஸி, நீங்கள் 5 பேர் பாஸ் ஆயிடுவீங்க, இவனை நான் உலகம் பூரா கொண்டு போவேன்.
ம். ம்.
எனக்கு தட்டு அத்து போச்சு, என்கிட்ட எதுவுமே கிடையாது, அதுக்கு நான் தகுதியானவன் கிடையாது.
உங்கள பார்த்து. <laughs> ஆமா. ம். ம், ம்.
உலகம் பூரா போகிறதுக்கு என்கிட்ட என்ன தகுதி இருக்குது?
ஆமா.
அப்போ நான் எனக்கு கண்ணீர் வருது, எப்படி ஆண்டவர் கொண்டு போவேன்னு.
ம். ம்.
எதுவும் கிடையாது, எந்த அந்தஸ்தும் கிடையாது.
Okay uncle. ம்.
இவனை சுவிசேஷர்னா நான் பயன்படுத்துவேன், உலகம் பூரா அவன் போவாப்புன்னு.
Okay uncle.
அதே மாதிரி கொஞ்ச நாளையில் ஊருக்கு வந்து சேர்ந்தோம்.
ம்.
பாருமா, ஒரு 2-3 மாதத்தில் சொன்ன மாதிரியே 5 பேர் பாஸ் ஆகிட்டாங்க.
Okay uncle. சூப்பர். ஆ.
அதில் சீனியர் பாஸ்டர் தான் எல்லிஸ் வெளியன்னு சொல்கிறது.
ஆமா அங்கிள். ஆ.
இன்னொருத்தன் தென்காசியில் பாஸ்டாக இருக்கான், ஒருத்தன் சங்கரன் கோயில் பக்கம் பாஸ்டாக இருக்கான், ஒருத்தன் கன்னியாகுமரி, இன்னொருத்தன் கோயம்புத்தூரில் ஸ்டான்லி.
ம், ம். Okay uncle. ம். Super uncle.
இப்படி 5 இடத்துல அவங்க பாஸ்ட் ஆகிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி பெரிய பெரிய சபை ஆகிட்டு
ஓ!
ம்.
அப்புறம் அந்த பொண்ணு சொன்னா இல்லையா, யாரும் ஒன்றா அடுத்த முறை பார்க்காமனு, அது அதெல்லாம் பின்னால் சொல்கிறேன்.
ஆமா அங்கிள். ஆ. வாலிப மகள். ஆ. ம். சரிங்க அங்கிள்.
அப்புறம் நான் அங்கே இருந்துட்டு ஊழியம் செஞ்சுருக்கும் போது தான் ஜீவானந்தம், சா சலப்பா, நெல்லை ஜெபராஜ், சாது ஜெபராஜ், சாது பால் கனகராஜ், ரோஸ் பாண்டியன், C Samuel, John Solomon, இந்த மாதிரி ஊழியர் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி பக்கம் வந்தால் நான் தான் அங்கே பாடுறது போவேன்.
ம். ம். Super uncle.
அப்போ யோபு ஞானப்பிரசாத் ஐயா தான் பெரிய பாஸ்டர் கோயம்புத்தூரில்.
ம். ஓகே அங்கிள்.
அவர் pastor Sathyanathan, pastor Arumanayagam, pastor Joel Anandaraj, இந்த பாஸ்டரில் எனக்கு பழக்கமானாங்க.
ம். ம்.
அப்போ தான் 81ல் பிரதர் மோகன் C Lazarus நான் சந்திக்கிறேன்.
ம். 81ல தான். ம்.
ஆமாம், எதிர்பாராதமும் அவர் சந்ததியை வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு நல்ல தருணம்.
Okay uncle. ம். ம்.
இல்லை நான் தனியாக தான் எங்கேயோ தந்தா நாட்டே இருந்திருப்பேன். அதாவது ஒரு பிடிமானம் இல்லாமல் தனிக்காட்டு ராஜாவாக இருந்திருப்பேன்.
ஆமா.
இந்த இயேசு ஊழியக்காருக்கு வந்ததான் ஒரு நிரந்தரமான ஒரு ஸ்டாண்டர்டாக மாறுது.
ம்.